வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு கனவு மாதிரி தோணலாம், ஆனா இது வந்து ஒரு பெரிய ஞானி கண்ட நிஜமான தரிசனம்.
ஆமா.
திருவருட்பாவில Vallalar பெருமான் அருளிய உலகப்பேறுங்கிற பதிகம் பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். இதுதான் நம்மளோட இன்றைய ஆதாரம்.
ஆமாங்க. ArutPerunJothi ஆண்டவரோட வருகைக்கு பிறகு இந்த பூமி எப்படி ஒரு பெரிய பாக்கியமா, ஒரு வரப்பிரசாதமா மாறும்னு Vallalar இதுல ரொம்ப அழகா விவரிக்கிறார். இது வெறும் பாட்டு வரிகள் இல்ல.
ஓ, அப்படியா?
இது அவரோட ஆன்மீக அனுபவத்தோட ஒரு உச்சகட்ட வெளிப்பாடுனே சொல்லலாம். இந்த அலசல்ல அந்த புதிய உலகத்தோட முக்கிய அம்சங்கள் என்னென்ன, இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம்.
சரி, அப்போ முதல்ல வர்ற விஷயமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. துன்பமே இருக்காதாம். இறந்தவங்க கூட துன்பம் இல்லாம திரும்ப வருவாங்களாம். முதல் பாட்டிலேயே துன்பால் இறந்தவர் துன்பற்று தோன்றினர், இன்பால் உலகங்கள் யாவும் விளங்கினன்னு சொல்றாரே, இது எப்படி நேரடி பொருளா இல்ல இது ஒரு உருவகமா?
ம் இது வந்து Vallalar ஓட மைய கருத்து இருக்கு இல்லையா, மரணமில்லாம் பெருவாழ்வு, அதோட நேரடி தொடர்பு கொண்டது. அவர் அடைஞ்ச அந்த ஆன்மீக நிலையில கண்ட ஒரு காட்சி இது.
ஓஹோ.
வெறும் கற்பனைன்னு சொல்லிட முடியாது. துன்பம் முழுசா நீங்கி எங்கும் இன்பம் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அஞ்சாவது பாட்டுல செத்தவர் தினம் தினம் திடம் பெற்றே எழுகின்றார்னு, ஏழாவது பாட்டுல பிணங்களெல்லாம் உயிர் பெற்று எழுந்தோங்கினனும் சொல்றார். இது வந்து மரணத்தையே வென்ற ஒரு நிலை, அதை குறிக்குது.
அடேங்கப்பா, மரணமே இல்லையா? அப்போ இயற்கையிலேயே பெரிய மாற்றங்கள் இருக்கும் போல இருக்கே. பாம்பெல்லாம் ஊடின பறவையோட் சார்ந்தன அப்படின்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது? பாம்பும் பறவையும் ஒன்னாவா?
சரியான கேள்வி. இது Vallalar ஓட இன்னொரு முக்கியமான கொள்கை, Jeeva Karunyam. அதாவது எல்லா உயிர் மேலையும் அன்பு செலுத்துறது, அதை இது குறிக்குது. உயிர்கள் கிட்ட இருக்கிற அந்த இயல்பான பகைமை உணர்வு, விஷத்தன்மை, இதெல்லாம் மறைஞ்சிடும்னு சொல்றார்.
ஓ.
அஞ்சாவது பாட்டுல இடம்பெற்ற உயிரெல்லாம் விடமற்று வாழ்ந்தன வரது அதனாலதான். இயற்கையில ஒரு முழுமையான இணக்கம், ஒரு சமரசம் ஏற்படுது. அதோட பலா, வாழை, மா, தென்னை மாதிரி மரங்கள் எல்லாம் நல்லா செழித்து வளரும்னு ரெண்டாவது பாட்டுல சொல்றாரு. பஞ்சமே இல்லாத நல்ல வளமான ஒரு சூழல் உருவாகும்.
ஆஹா, கேட்கவே நல்லா இருக்கு. இயற்கையே இப்படி மாறும்போது மனிதர்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க மனசுல இருக்கிற அந்த எதிர்மறை எண்ணங்கள், குணங்கள் அதெல்லாம் என்ன ஆகும்?
நிச்சயமா மாறும். மனிதர்கள் கிட்ட இருக்கிற அறியாமை, அதாவது மடம், அப்புறம் தங்களோட தப்புன்னு உணராத குற்றங்கள், முந்தைய பிறவிகளோட வினை பயன் இருக்குல்ல, அந்த கன்மம், உலகமே உண்மைன்னு நினைக்க வைக்கிற மாயை, இது எல்லாமே போயிடும்னு Vallalar சொல்றார்.
எல்லாமே போயிடுமா?
ஆமா. மூணாவது பாட்டுல மலங்கழிந்து உலகவர் வானவர் ஆயினர்னு சொல்றார். அதாவது இந்த அழுக்குகள் நீங்கினாலே மனிதர்கள் தேவர்கள் மாதிரி ஆயிடுவாங்க.
பத்தாவது பாட்டுலயும் மருட்பெரும் கன்மமும் மாயையும் நீங்கினான்னும் குறிப்பிடுறார்.
அப்போ அவங்க ஞானம் அடைஞ்சிருவாங்களா?
ஆமா, மதிப்பெற்று வாழ்கின்றாருன்னு அஞ்சாவது பாட்டுல சொல்ற மாதிரி தெளிந்த அறிவு பெற்று வாழ்வாங்க. இதனால Vallalar போதிச்ச அந்த Suddha Sanmarga, அதாவது ஜாதி மதம் இனம்னு எந்த பேதமும் இல்லாம எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல பாவிக்கிற அந்த தூய நெறி, அது தழைக்கும்.
சரி.
அதனால நாலாவது பாட்டுல முன்னுள மார்க்கங்கள் யாவும் முடிந்தன, மண்ணுள சுத்த சன்மார்க்கம் சிறந்ததுன்னு சொல்றார். பழைய வழிபாட்டு முறைகள் எல்லாம் மறைஞ்சு இந்த சன்மார்க்கம் ஒண்ணுதான் நிலைக்கும்னு சொல்றார்.
ஓ, இது தனி மனித மாற்றம், சமூக மாற்றம்னு நல்லா புரியுது. இதுக்கும் மேல பிரபஞ்ச அளவுலயும் மாற்றம் இருக்குமா?
கண்டிப்பா. ஆறாவது பாட்டுல பாருங்க, அண்டமும் அகிலமும் அருளற சாட்சியை கொண்டன, குறையெல்லாம் தீர்ந்தனன்னு சொல்றார்.
அப்படியா?
ஆமா, இந்த முழு பிரபஞ்சமுமே இறைவனோட அருளால ஆட்சி செய்யப்படும், எந்த குறையும் இருக்காது. பத்தாவது பாட்டுல சொல்ற மாதிரி அறியாமைங்கிற இருள், அதாவது இருட்பெரும் மலம் முழுசா நீங்கி எல்லா சித்தி வேலைகளும் கைகூடும். கடைசியா அந்த ArutPerunJothi ஆண்டவரே நம்மோட அன்பா கலப்பார்னு முடிக்கிறார். இது ஒரு முழுமையான பிரபஞ்ச ஆன்மீக புரட்சி.
கேக்கும்போதே உடம்பு சிலிர்க்குது. அப்போ இந்த நிலையில ஆன்மீக சாதகர்கள், சித்தர்கள், முத்தர்கள் எல்லோரும் பெரிய ஆனந்தத்துல இருப்பாங்க இல்லையா?
சரியா சொன்னீங்க. எட்டாவது பாட்டுல அதை ரொம்ப அழகா விவரிக்கிறார். பத்தர்கள் பாடினர் பணிந்து நின்றாடினர். இறைபக்தர்கள் பாடி ஆடுவாங்க. முத்தர்கள் மெய்ப்பொருள் முன்னி மகிழ்ந்தனர். விடுதலை அடைஞ்சவங்க அந்த மெய்ப்பொருளை உணர்ந்து மகிழ்வாங்க. சித்தர்கள் ஆனந்த தெள்ளமுதுண்டனர். எல்லா சித்துக்களையும் பெற்ற சித்தர்கள் பேரின்ப அனுபவத்துல திளைப்பாங்க. இது ஒரு தனி அனுபவம் மட்டும் இல்ல, ஒரு கூட்டு பேரானந்த நிலை.
அப்பாப்பா. ஆக Vallalar கண்ட அந்த உலகப்பேருங்கிறது துன்பம், மரணம், பகை, அறியாமை இது எதுவுமே இல்லாம அன்பு, ஞானம், Jeeva Karunyam, மரணமில்லா வாழ்வு, அப்புறம் இறைவனோட அருளாட்சி, இதெல்லாம் நிறைஞ்ச ஒரு பொன்னுலகம். இது ஒரு முழுமையான மாற்றம் தானே?
மிகச் சரியா சொன்னீங்க. இதுல மனிதன் வந்து இயற்கையோடும் சக மனிதர்களோடும் பிரபஞ்சத்தோடும் அப்புறம் இறைவனோடும் முழுமையான ஒரு இசைவோட வாழ்ற ஒரு உன்னத நிலைய Vallalar நமக்கு காட்டுறார். இது வெறும் கற்பனை அல்ல, சாத்தியப்படக்கூடிய ஒரு ஆன்மீக நிலைங்கிறது தான் இதுல முக்கியம்.
ம் இந்த ஆழமான அலசல்ல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான் நினைக்கிறேன். இப்போ உங்க மனசுல ஓடுறதுக்காக ஒரு கேள்வி. Vallalar விவரிச்ச இந்த மாற்றங்கள்ல எது இன்றைய உலகத்தோட சவால்களை சந்திக்கவும் ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கவும் நமக்கு ஒரு பெரிய உந்துதலா அமையுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.